தெருக்குத்து பற்றிய விளக்கம். தெருக்குத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்? லிங்கம் வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். தெருக்குத்து என்றால் என்ன? உங்க வீட்டுக்கு நேர் எதிர்புறத்துல வந்து அகலமான சாலை அப்படி வருது, இல்லை கொஞ்சோண்டு பிளாட்டுக்கு வந்து ரோடு தெருக்குத்துது. அப்போ எந்த தெருக்குத்து சிறப்பு? தெருக்குத்து இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஜாதகத்துல குரு அதிகாரம் பெறும் பொழுது, குரு நல்ல நிலையில் இருக்காருங்கிறத விட ஜாதகத்துல குரு அதிகாரம் பெறும் பொழுது தெருக்குத்துடன் வீடு அமையும். நிறைய ஜாதகங்கள் அடியேன் பார்த்ததுல இதுல இருக்கின்ற அமைப்பு அடியேன் சொல்றேன். அதிகாரம் என்றால் என்ன? உங்க ஜாதகத்தை பார்த்து அதிகாரத்தை பத்தி உங்களுக்கு சொல்லலாம். ஆட்சி உச்சம் பெறுவது குரு உங்களுக்கு வந்து நல்ல நிலையில் இருப்பது, தெருக்குத்துடன் வீடு அமைகின்றது. கிழக்க பார்த்த வீடு ஈசான தெருக்குத்து இருக்கிறது சிறப்பு. வடக்க பார்த்த வீடு ஈசான தெருக்குத்து இருக்கிறது நல்லது. தெற்கு பார்த்த வீடு சவுத் ஃபேசிங் ஹவுஸ், அக்னி தெருக்குத்து இருக்கிறது நல்லது. மேற்க பார்த்த வீடு வெஸ்ட் ஃபேசிங் ஹவுஸ், வாயு தெருக்குத்து இருக்கிறது நல்லது. இல்லை சார் நாங்கள் திருப்பி வச்சு கட்டிக்கலாமா? கட்டிக்கலாம். ஸோ இந்த அமைப்பில் இருந்து செயல்படுவது சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.